This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். மாரன் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து வயதுடைய வீடற்ற நபர் ஒருவர் கடும் குளிரில் உறைந்து உயிரிழந்த சோக சம்பவம். பாரிஸின் பதிமூன்றாம் வட்டாரத்தில் உள்ள கட்டுமான தளம் ஒன்றில் சர்வீஸ் லிப்ட் அறுந்து விழுந்ததில் தொழிலாளர் ஒருவர் படுகாயம். பாரிஸில் உள்ள முப்பத்தி இரண்டு பாதிரியார்களை ஏமாற்றி அவர்களிடம் இருந்து சுமார் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான யூரோக்களை மோசடி செய்த நபர். பிரான்ஸ் ஊடகங்களில் அதிகம் பேசப்பட்ட நபராக இம்மானுவேல் மக்ரோன் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முதலிடம். துபாயில் நடைபெற்ற ரோல் பால் உலக கிண்ண போட்டியில் பிரான்ஸ் தேசிய அணியின் சார்பில் பாண்டி பகுதியில் வசிக்கும் ஈழத்தமிழ் சிறுமி ஒருவர் பங்கேற்பு. பிரான்ஸ் சாலைகளில் வேக கட்டுப்பாட்டை மீறுபவர்களுக்கு எதிராக வரும் திங்கட்கிழமை முதல் மிக கடுமையான புதிய சட்டம் அமுல். பிகாடி பிராந்தியத்தில் எஸ் என் சி எஃப் சிக்னல் மற்றும் சுவிட்ச்மேன் ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள வேலை நிறுத்தம் ஜனவரி நான்காம் திகதி வரை தொடரும் என அறிவிப்பு. பிரான்சின் தென்மேற்கு பகுதிகளில் கடந்த இரண்டு வாரங்களாக நெடுஞ்சாலைகளை முடக்கி போராடி வந்த விவசாயிகள் தங்கள் முற்றுகையை கைவிடுவதாக அறிவிப்பு. நிதி நெருக்கடியால் திவால் நிலையை அடைந்த பிராண்ட் தொழிற்சாலையை மீட்க ஆர்வம் காட்டும் தாம்சன் கம்ப்யூட்டிங் நிறுவனம். தொடர்வன விரிவான செய்திகள். நாடு முழுவதும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் களைகட்டியிருந்த வேளையில் மாரன் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து வயதுடைய வீடற்ற நபர் ஒருவர் கடும் குளிரில் உறைந்து உயிரிழந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக வீடற்ற நிலையில் வாழ்ந்து வந்த மூர்கன் என்பவரின் சடலம் கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முந்தைய இரவான டிசம்பர் இருபத்தி நான்கு அன்று மீட்கப்பட்டது. பாதுகாப்பான தங்குமிடம் இல்லாத காரணத்தினால் கடும் குளிர் தாங்காமல் அவர் உறைந்து போயிருந்ததாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். குறிப்பிட்ட மாரன் மாவட்டத்தில் வீடற்றவர்களுக்கான குளிர்கால பாதுகாப்பு திட்டம் இன்னும் தொடங்கப்படாத நிலையிலேயே இந்த துயர சம்பவம் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதி மக்களால் நன்கு அறியப்பட்ட மோர்கனின் மறைவு கிராம மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாரிஸின் பதிமூன்றாவது வட்டாரத்தில் உள்ள கட்டுமான தளம் ஒன்றில் சர்வீஸ் லிப்ட் அறுந்து விழுந்ததில் தொழிலாளர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். கடந்த புதன்கிழமை நடந்த இந்த விபத்தில் குறித்த தொழிலாளர் சுமார் பதினைந்து மீட்டர் உயரத்தில் இருந்து கீழே விழுந்துள்ளார். இதய துடிப்பு நின்ற நிலையில் அவரை மீட்ட அவசரப்படையினர் முதலுதவி அளித்து பித்திய சால்பேத்ரியர் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தற்போது அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். விபத்துக்கான காரணம் குறித்து பதிமூன்றாவது வட்டார போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிலும் இதே போன்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.
பாரிஸில் உள்ள முப்பத்தி இரண்டு பாதிரியார்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து சுமார் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் யூரோகளை மோசடி செய்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் ஓய்வு பெற்ற பாதிரியார்களை தொலைபேசி மற்றும் கடிதங்கள் மூலம் தொடர்பு கொண்டு தான் குழந்தைகளை பராமரிக்கும் தொண்டு நிறுவனம் ஒன்றை நடத்தி வருவதாக பொய்யான ஆவணங்களை காட்டி நம்ப வைத்துள்ளார். இதனை நம்பி பாதிரியார்கள் வழங்கிய நிதியை அவர் மோசடி செய்துள்ளார். விசாரணையில் அவர் கூறியது போல் எந்தவொரு தொண்டு நிறுவனமும் இயங்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. கைதான நபரிடம் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிரான்ஸ் ஊடகங்களில் அதிகம் பேசப்பட்ட நபராக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வரலாற்று சாதனை படைத்துள்ளார். வழக்கமாக இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் இம்முறை இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். தகடை நிறுவனம் வெளியிட்ட தரவுகளின்படி ட்ரம்ப் பெயர் ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் முறையும் மக்ரோன் பெயர் ஆறு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் முறையும் ஊடகங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் ஐந்து இடங்களில் பிரான்ஸ்வா பைரு, விளாடிமிர் புடின் மற்றும் புருனோ ரெட்டேயோ ஆகியோர் உள்ளனர். விளையாட்டுத் துறையில் கால்பந்து வீரர் கிலியான் எம்பாப்பே முன்னிலையில் உள்ளார். முதல் இருபது இடங்களில் இரண்டு பெண்கள் மட்டுமே இடம் பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. துபாயில் நடைபெற்ற ஏழாவது ரோல்பால் உலக கிண்ண போட்டியில் பிரான்ஸ் தேசிய அணியின் சார்பில் ஈழத்தமிழ் சிறுமி ஒருவர் பங்கேற்று சாதனை படைத்துள்ளார். பாரிஸின் பாண்டி பகுதியில் வசிக்கும் பதினைந்து வயதான சானுகா ஜெய்மன் என்பவரே இந்த பெருமைக்குரியவர் ஆவார். இலங்கையின் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் கடந்த ஆகஸ்ட் மாதம்தான் பிரான்சுக்கு வந்துள்ளார். மன்னாரில் பெற்ற முறையான பயிற்சியும் அவரது அசாத்திய திறமையும் மிக குறுகிய காலத்திற்குள் பிரான்ஸ் தேசிய அணியில் இவருக்கு இடம் பிடித்துக் கொடுத்துள்ளது. கடந்த டிசம்பர் பதினான்கு முதல் பதினெட்டு வரை நடந்த இத்தொடரில் அவர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். சாம்பியன் பட்டத்தை வெல்ல முடியாவிட்டாலும் சர்வதேச அரங்கில் பிரான்ஸ் அணிக்காக தமிழ் சிறுமி ஒருவர் விளையாடியது சமூகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. பிரான்ஸ் சாலைகளில் வேக கட்டுப்பாட்டை மீறுபவர்களுக்கு எதிராக வரும் திங்கட்கிழமை முதல் மிக கடுமையான புதிய சட்டம் அமலுக்கு வருகிறது. இதன்படி நிர்ணயிக்கப்பட்ட வேகத்தை விட அதிகமாக வாகனம் ஓட்டுவது இனி சாதாரண விதிமீறலாக கருதப்படாது. மாறாக அது ஒரு குற்றவியல் குற்றமாக மாற்றப்படுகிறது. இதன் மூலம் விதிமீறலில் ஈடுபடும் ஓட்டுநர்கள் உடனடியாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள். அவர்களுக்கு மூன்று மாத சிறை தண்டனை மற்றும் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது யூரோகள் வரை அபராதம் விதிக்கப்படுவதுடன் இந்த தவறு அவர்களின் குற்றப்பதிவேட்டிலும் நிரந்தரமாக சேர்க்கப்படும். அதிகப்படியான வேகமே முப்பது சதவீத உயிரிழப்பு விபத்துகளுக்கு காரணமாக இருப்பதால் அரசு இந்த அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலை விபத்துகளால் பாதிக்கப்பட்டோர் சங்கங்கள் இந்த முடிவை வரவேற்றுள்ளன. பிக்காடி பிராந்தியத்தில் எஸ் என் சி எஃப் சிக்னல் மற்றும் சுவிட்ச்மேன் ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள வேலை நிறுத்தம் பள்ளி விடுமுறை முடியும் வரை, அதாவது ஜனவரி நான்காம் திகதி வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர் வேலை நிறுத்தத்தால் பாரிஸ் ஏமியன்ஸ் காலைஸ் மற்றும் ருவான் ஏமியன்ஸ் லீ உள்ளிட்ட ஏழு முக்கிய ரயில் பாதைகளில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் ரயில் நிலையங்களுக்கு செல்வதற்கு முன்பாக முந்தைய நாள் மாலை ஐந்து மணிக்கு டிஇஆர் ஹவுட்ஸ் டு பிரான்ஸ் இணையதளத்தில் வெளியிடப்படும் கால அட்டவணையை சரிபார்த்துக் கொள்ளுமாறு எஸ் என் சி எஃப் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
பிரான்சின் தென்மேற்கு பகுதிகளில் கடந்த இரண்டு வாரங்களாக நெடுஞ்சாலைகளை முடக்கி போராடி வந்த விவசாயிகள் தங்கள் முற்றுகையை கைவிட முடிவு செய்துள்ளனர். பிரினிஸ் அட்லாண்டிக்ஸ் மற்றும் ஜிரோந்த பகுதிகளில் ஏ அறுபத்தி நான்கு மற்றும் ஏ அறுபத்தி மூன்று நெடுஞ்சாலைகளில் அமைக்கப்பட்டிருந்த தடைகள் இன்று முதல் நீக்கப்படுகின்றன. கால்நடைகளை தாக்கும் தோல் நோயை காரணம் காட்டி மந்தைகளை ஒட்டுமொத்தமாக கொல்வதை நிறுத்த வேண்டும் என விவசாயிகள் கோரியிருந்தனர். இது தொடர்பாக மாகாண அதிகாரிகளுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டதைத் தொடர்ந்து போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. இருப்பினும் தங்களின் கோரிக்கைகள் முழுமையாக நிறைவேறாவிட்டால் வரும் ஜனவரி மாதம் போராட்டம் இன்னும் வலுவாக முன்னெடுக்கப்படும் என விவசாய சங்கங்கள் எச்சரித்துள்ளன. அதேவேளை டுலூஸ் அருகிலுள்ள கார்வான் பகுதியில் முற்றுகை இன்னும் தொடர்கிறது. நிதி நெருக்கடியால் திவால் நிலையை எதிர்கொண்டுள்ள ஓர்லியான்ஸ் அருகேயுள்ள பிராண்ட் தொழிற்சாலையை மீட்க தாம்சன் கம்ப்யூட்டிங் நிறுவனம் முன்வந்துள்ளது. சுமார் இருபத்தி ஐந்து மில்லியன் யூரோக்கள் முதலீட்டில் முன்னெடுக்கப்படவுள்ள இத்திட்டத்தின் மூலம் முதற்கட்டமாக நூற்றி ஐம்பது ஊழியர்கள் மட்டுமே தக்கவைக்கப்படுவார்கள் என தாம்சன் நிறுவனம் தெரிவித்துள்ளது. வீட்டு உபகரணங்களுடன் மின்னணு பொருட்களையும் அங்கு தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் குழுமத்தின் மொத்தமுள்ள எழுநூறு ஊழியர்களில் வெறும் நூற்றி ஐம்பது பேரை மட்டுமே காப்பாற்றும் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என சிஜிடி தொழிற்சங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான இறுதி முடிவு ஜனவரி மாதம் எடுக்கப்படவுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.